எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் வைக்கப்படும் பொருட்கள் மட்டும் இல்லாமல் வீட்டோட வாஸ்துவில் செடிகளுக்கு மிக முக்கிய பங்குகானது இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகள் அல்லது மரங்கள் நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுகிறது. வீட்டை சுற்றிலோ அல்லது வீட்டு தோட்டத்திலோ வைக்கும் மரங்கள் பசுமையானதாக இருக்க வேணுங்க. இந்த செடிகள் நம்மளுடைய வாழ்வில் நடக்கும் மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் காரணமாகவும் அமைகிறது. எனவே ஒரு வீட்டில் எந்த செடி வைக்கிறதுமோ அந்த செடிகள் ஏற்ற போல தான் நம்மளோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டிற்கு உள்ளேயும் வெளியிலும் நட்டு வைத்து வளர்க்கறதுனால தூய்மையான காற்று கிடைப்பதோட பல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கிறது. இந்த செடிகள் நம்மளுடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியதாக தன்மை கொண்டதாகவும் விளங்குகிறது. எந்தெந்த செடிகளை வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுடைய பிரச்சனைகள் தீரும், நன்மைகள் அதிகம் நடைபெறும் அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமாக நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில செடிகளை வீட்டில் வைக்கிறதுனால அமைதி, மகிழ்ச்சி, அதிர்ஷ்டமான சூழலானது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு சில குறிப்பிட்ட செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கறதுனால வாழ்வில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொதுவாகவே வீட்டில் வைத்து வளர்க்கப்படும் செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் ஆற்றல் நிறைந்த வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த செடிகள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதை குறைப்பதோட சுற்றுச்சூழலை சுத்தப்படுத்துகிறது. இவைகள் வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாகவும் அமைகிறது. அப்படி பிரச்சனைகளை தீர்த்து செல்வ வளம் மகிழ்ச்சி தரும் வாஸ்து செடிகள் பற்றி பார்க்கலாங்க. மிகவும் புனிதமான ஆற்றல் மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடி தாங்க துளசி செடி. இதை நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியும் தெய்வீக தன்மையும் அதிகரிக்கும். துளசி செடி கொசுக்களை அண்டவே விடாதுங்க, காற்றை சுத்தப்படுத்தும். இது மருத்துவ குணம் மிகுந்தது அப்படிங்கிறதோட இதை வளர்ப்பதும் மிகவும் சுலபமானதாகவும் சொல்லப்படுகிறது. துளசியை எங்கு வச்சாலுமே சூரிய ஒளியை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டதுங்க. ஜன்னல், பால்கனி, வீட்டோட முன்புறம், அது மட்டும் இல்லாமல் பின்புறம் என எங்கு வேண்டுமானாலும் துளசி செடியை நீங்கள் வைத்து வளர்க்கலாம். இதனால் பல நன்மைகள் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க.
அடுத்தபடியாக மூங்கில் செடி. வாஸ்து மற்றும் ஸ்பெயிங் சூயி என்னும் சீன சாஸ்திர ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது. மூங்கில் செடி மூங்கில் செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரக்கூடியது தாங்க இந்த மூங்கில் செடி. பொதுவாகவே மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டா கூட இது வைக்கப்படும் எண்ணிக்கைக்கு ஏற்ப பலன்களும் மாறுபடும். ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் வைக்கிறதுனால செல்வமும், ஆறு வைத்தால் அதிர்ஷ்டமும், ஏழு மூங்கில் செடிகள் வைத்தால் ஆரோக்கியமும், இருபத்தி ஒரு செடிகள் வைத்தால் அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் ஆரோக்கியத்தையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதிர்ஷ்ட தருவதோட காற்றில் உள்ள மாசுக்களை சுத்தப்படுத்தும் தன்மையும் இந்த மூங்கில் செடிகளுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக ரப்பர் செடி. இந்த ரப்பர் செடியோட இலைகள் வட்ட வடிவமாக இருக்கிறதுனால இது நாணயங்களை போன்றே தோற்றம் அளிக்குங்க. பொதுவாக நுனிப்பாகம் கூர்மையாக இல்லாமல் வட்டமாக இருக்கும். இவைகளை கொண்ட செடிகளை வீட்டில் வைப்பது செல்வத்தை ஈர்க்கும் அடையாளமாகவும் வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இது போன்ற செடிகளை நீங்கள் வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. லப்பர் செடிக்கு இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளிப்படும் தன்மையானது இருக்கிறதுனால இது வீட்டில் வைக்கிறதுனால நிம்மதியான சூழலை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது லாவெண்டர் செடி. லாவெண்டரோட அறிவியல் பெயர் வந்து லாவண்டுல்லா. இது நறுமணத்தை தருவதோட மருத்துவ குணமும் கொண்டதுனால பலவற்றுக்கும் இதை பயன்படுத்துகிறாங்க. இது மனதிற்கு அமைதியை தரக்கூடியதாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்றாகவும் சொல்லப்படுறாங்க. அடுத்ததாக மணி பிளான்ட். மணி பிளான்ட் நம்மளுடைய பண பிரச்சனைகளில் இருந்து வெளிவர செய்யும் தன்மை கொண்டது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்க. இது வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரக்கூடியதாகவும் இவை காற்றில் உள்ள மாசுக்களை தி நீக்கக்கூடியதாகவும் இது வெற்றியை தரக்கூடியதாகவும் அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும் தன்மையும் இதுக்கு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்ததாக சாமந்தி பூ. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மஞ்சள் சாமந்தி பூ மலர்கள் நம்பிக்கை மற்றும் அதிர்ஷ்டத்தோட அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இது அதிர்ஷ்ட மலர்கள் வீட்டில் இருந்தால் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்துவதோட வீட்டில் பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வீட்டோட முன் வாசலுக்கு அருகில சாமந்தி பூ செடிகளை நட்டு வளர்ப்பது அதிர்ஷ்டமானதாகவும் நம்பப்படுகிறது. வடக்கு அல்லது கிழக்கு திசையில சாமந்தி பூ செடிகளை நீங்கள் வைத்து வளர்ப்பது மிக மிக சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் உங்களுடைய பிர வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக செம்பருத்தி. சிவப்பு செம்பருத்தி பூ விநாயகர் மற்றும் காளிக்கு மிகவும் ஏற்ற மலர்களாக சொல்லப்படுகிறதுங்க. இது தெய்வீக தன்மை கொண்ட பூவாக சொல்லப்படுகிறது. இந்த வாஸ்து சாஸ்திர செடியை தோட்டத்திலோ அல்லது வீட்டிற்கு அருகில் உள்ள சூரிய ஒளி படும் இடத்திலோ வைத்து வளர்க்கறதுனால வீட்டில் நிலையான தன்மை, மகிழ்ச்சி, நல்ல ஆற்றல் வாழ்வில் எப்போதும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க.
இந்தியாவில் மஞ்சள் செம்பருத்தி பூ வீடுகளில் வளர்ப்பது அதிர்ஷ்டமானதாகவும் பார்க்கப்படுகிறது. இது அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் கொண்டு வரக்கூடியதாக இந்த செம்பருத்தி செடியானது விளங்குகிறது. எல்லார் வீட்லேயுமே இந்த செம்பருத்தி செடியை நீங்கள் வளர்த்து பாருங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் செம்பருத்தி பூக்கள் அந்த இலைகளை பொறித்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு அடி அடி அரைச்சி அதை நீங்கள் தலைக்கு பேக் போட்டாலும் அது நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். அடுத்ததாக மல்லிகை செடிகள் ஒரு இனிமையான மணத்தை கொண்டுள்ளன. இது சில நொடிகளில் மனநிலையை உயர்த்தும். இந்த செடியோட பிற நன்மைகள் என்ன அப்படின்னா, இது பதட்டம் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கிறதுங்க, தூக்கத்தை தூண்டுகிறது மற்றும் பல வாஸ்து சாஸ்திரத்தின்படி மல்லிகை செடி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு உறவில் அன்பை ஊக்குவிக்கிறதுங்க. இது தெற்கு நோக்கிய ஜன்னலுக்கு அருகில் வீட்டிற்குள்ளே வைக்கப்பட வேண்டும். வெளியில் இருந்தால் கிழக்கு, வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி இருக்கிறது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டோட அமைப்பு, திசை, வீட்டில் ஒவ்வொரு பொருட்களையும் வைக்கும் இடம் மற்றும் திசைகள் மட்டுமல்லாமல் இன்னும் சில விஷயங்களும் நம்மளுடைய சந்தோஷம் மற்றும் நிறைவான நிம்மதியான வாழ்க்கைக்கு காரணமாக அமையுதுங்க. வீட்டிற்கு சுற்றி அழகிற்காகவும் நிழலுக்காகவும் நாம் வைக்கும் சில மரங்கள் அல்லது செடிகள் கூட நம்மளுடைய வாஸ்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் பாதிப்பை ஏற்படுத்தும் செடிகள் என்னென்ன செடிகள் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. இதனால் வீட்டில் செடி வைப்பதிலும் மிகவும் கவனமாக இருக்க வேணுங்க. எல் எல்லா செடிகளுமே வீட்டில் வ வைப்பதற்கு ஏற்றதல்ல. சில செடிகள் எதிர்மறை சக்திகளை உருவாக்கி துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அப்படி வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் என்னென்ன செடிகள் அப்படின்னு பார்க்கலாங்க. வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் ஒரு ரெண்டு மூணு பார்க்கலாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி துளசி, மணி பிளான்ட்டு ஆகியவன செல்வ வளத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் கூட வீட்டிற்கு உள்ளும் வெளியிலும் சரிங்க, அலுவலகத்துலேயும் சரிங்க, வைக்கக்கூடாத செடிகள் என்பது பல பேர்த்துக்கும் தெரியாது. அழகுக்காக அப்படின்னு நினச்சி நிறைய செடிகளை வீட்டில் வைத்து வளர்ப்பீங்க. கெடு பலன்கள் அவற்றால் பெறக்கூடிய நிலைகளை ஏற்பட்டு விடுங்க. இவற்றை தவிர்ப்பது எப்படி? வளர்க்கக்கூடாத செடிகள் முட்செடிகள், ரோஜா செடிகள் தவிர மற்ற முட்செடிகளை வீட்டில் வைக்கவே கூடாதுங்க. சில பேர் கண் திருஷ்டி அப்படின்னு சப்பாத்தி கள்ளி போன்ற செடிகளை வீட்டில் வைப்பாங்க. இவைகள் வீட்டில் வைக்கவே கூடாத ஒரு செடின்னே சொல்லலாம். அடுத்தது போன்சாய். வாஸ்துப்படி சிவப்பு நிற மலர்களை கொண்ட செடிகள் மற்றும் போன்சாய் மரங்களை வீட்டிற்கு உட்புறம் வைக்கவே கூடாதுங்க. அடுத்ததாக புளிய மரம், மருதாணி. புளிய மரம் மற்றும் மருதாணி மரமானது தீய சக்திகள் குடியிருக்கும் மரமாக சொல்லப்படுகிறது. இதனால் வீட்டிற்கு அருகில இந்த மரங்களை வைக்கக்கூடாது. இது கெடுல் பலன்களை நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
அடுத்ததாக காய்ந்து போன செடிகள். காய்ந்து பட்டு போன இறந்த செடிகளையோ அல்லது மரங்களையோ வீட்டில் வைக்கவே கூடாதுங்க. காய்ந்த பூக்கள் உள்ள செடிகளும் துரதிருஷ்டத்தையே நமக்கு ஏற்படுத்தும். கருவேல மரம், கருவேல மரத்தை வீட்டில் வளர்க்கவே கூடாதுங்க. வீட்டிற்கு அருகிலும் கருவேல மரங்கள் இருப்பதும் தீய பலனையே நமக்கு கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகள், வளர்க்கக்கூடாத செடிகளை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் வீட்டில் என்ன செடி வைத்து சுற்றி வளர்க்குறீங்க அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். All views, thank you.